தமிழகத்தில் நல்லாட்சி புரியும் தளபதியாரின் தவப்புதல்வராக, உயிரான முதல்வரின் துணையாகவும், உதயம் என்றாலே விடிவாகவும் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை தமிழகமே கொண்டாடி மகிழும் நிலையில் மலை மாவட்டமாம் நீலகிரியில் உதகை நகரில் முள்ளிக்குறையில் அமைந்திருக்கும் அன்பு அறிவு ஆதரவற்றோர் இல்லத்தில் பிறந்த நாள் விழா கழக தோழர்களுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் உதகை நகர செயலாளர் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் திரு ஜார்ஜ் அவர்கள் மற்றும் குன்னூர் கோவர்த்தனன் ராமசாமி தலைமையில் விழா நடைபெற்றது. திரு குன்னூர் கண்டோன்மெண்ட் வினோத்குமார் கழக மாவட்ட பிரதிநிதி மற்றும் விவேக் சந்தோஷ் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக கழக பொறியாளர் அமைப்பாளர் செந்தில் மற்றும் முன்னாள் துணைத் தலைவர் பர்லியா ராஜேந்திரன், ஒருங்கிணைப்பாளர் குன்னூர் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் தொழில்நுட்ப அணி உதகை நகர மன்ற உறுப்பினர்கள் லலிதா 6வது வார்டு, மேரி புளோரினா 23வது வார்டு, பிரியா 26வது வார்டு, கீதா 25வது வார்டு ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் கேக் வெட்டி இல்லத்தில் தங்கியுள்ள மக்களுக்கு மதிய உணவு வழங்கி பாடலுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். கல்லூரி மாணவர் சுதீப் அவர்களின் துணை முதல்வர் அவர்கள் இளைஞர்களுக்கான சேவையை குறித்து சிறப்பான பேச்சு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்நிகழ்வினை புலவர் நாகராஜ் அவர்கள் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்வின் நிறைவில் நன்றியுரை கண்டோன்மெண்ட் வினோத் அவர்கள் வழங்கினார். விழா இனிதே நிறைவு பெற்றது.
ஏன்னா அங்கே துணைத் தலைவராக இருக்க போனாலும் ஒன்றா போகிறவங்க ரொம்ப நெருக்கம். அவருடைய புதல்வன் செந்தில் ராஜ் மாவட்ட பொறியாளர் அணியில் இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சகோதரர் வந்துடலாம். இந்த மாதிரி முதியோர்களையும் ஆதரவற்றவர்களையும் மற்றும் இந்த மாதிரி வழி நடத்துறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. இதற்கும் ஒரு தனி ஒரு மனசு வேணும். மற்றும் நம்ம கழக தோழர்கள் அனைவருக்குமே நன்றியும் பாராட்டும் தெரிவித்து இவர்கள் பணி மேலும் மேலும் சிறந்து சிறப்பாக நடந்து இவர்கள் தந்தை வழிகளிலே அதை காட்டிலும் மேன்மையாக வளர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்தொழில் வேற்றுமை அப்படின்னா கலைஞர்களோட பொருள் என்னன்னா, செய்கிற தொழிலில் மட்டும்தான் நீ திறமை வாய்ந்திருந்தேன்னா ஒரு படி வேற்றுமை இருக்கும், மற்றபடி பிறப்புல நாம் எல்லாரும் ஒன்று தான். அது இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது தான் எனக்கு முழுமையடைஞ்ச மாதிரி இருக்குது.
வேலையிலும் அவர்கள் செய்யும் திறமையும் தான். இங்கு வருகை தந்திருக்கும் ஐயா கண்டோன்மெண்ட் வினோத்குமார் ஐயா அவர்களே, துணை நகர செயலாளர் மற்றும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஐயா ஜார்ஜ் அவர்களே,
நம்ம கழக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களும், முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களும், நம்ம உதயநிதி, நம்மளோட இளம் தலைவர் உதயநிதி அவர்களோட இது பிரகாரம் எங்களோட திமுக இதுல வந்து 234க்கு 234, 200 மேற்பட்ட தொகுதிகளை வெல்வதற்கு எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம், ஜார்ஜனா மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்கூடயும் வந்து பக்கபலமா வந்து உழைப்போன்றதை இந்த நேரத்தில் ஒரு உறுதிமொழியா ஏற்றுக்கிட்டு அனைவருக்கும் வணக்கம்.
வந்து திமுக கழகத்தின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஐயா அவர்களினுடைய பிறந்தநாள் விழாவுக்காக இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் அவர் மென்மேலும் வந்து சிறப்பா வந்து இந்த நாட்டை வந்து நம்ம அவருடைய அப்பா ஆண்டாலும் நம்ம தளபதி ஆண்டாலும் அவருடைய மகனாக இங்கே சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் அவர் நீடோடி வாழ வேண்டும் என்பது வேண்டும் என்று ஒரு நிமிடம். 5 முறை ஆட்சி செய்த நம்மளோட தலைவர் தேரோடும் வீதியிலே தென்பாண்டி நாளும் முத்துவேலர் ஈன்றெடுத்த முத்து சிற்பியாரு. உங்களோட பிரேயர் வந்து கண்டிப்பா வந்து அவருடைய
நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கு முதலில் இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி இனிதாய் நடைபெற அரியதொரு வாய்ப்பினை நல்கிய இறைவனுக்கு நாவினைக்கு என் தமிழில் எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன்.